சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில் இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்கிறது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது 2.5 நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் 8ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 22ஆம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அது மாதிரி கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் 9ஆம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகாசுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் 14ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 17ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 8ஆம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் 16ஆம் தேதி, ஜூன் மாதம் 27ஆம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் 16ஆம் தேதி, 17, 27ஆம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். கும்பராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 2026 என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக கவனிங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய இடங்கள் வாங்குவது, புதிய சேர்க்கைகள் ஏற்படுவது, அல்லது இடத்தின் மேல் இருக்கக்கூடிய கடன் நிவர்த்தியாவது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூன் மாதம் 2026 கும்பராசிக்காரங்களுக்கு வருது. சுகஸ்தானம் வலிமையாகுதுங்க. சுகஸ்தானம் வலிமையானாதான் உங்கள் வேலையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையும். நித்தியப்படி செய்யக்கூடிய வீட்டு வேலையாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய அலுவலக வேலையாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல செய்ய வேண்டிய உடல் உழைப்பாக இருக்கலாம். எல்லாமே இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல முறையில் குறைய போகுது.
அப்போது உடல் வேலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய வருமானம் குறைஞ்சிருமா, உங்களுக்கான தேவைகள் குறைஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் உங்களுக்கான தேவைகள்ங்கிறது அதிகரிக்க போகும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களும் உயரும். உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமும் அந்த அனுபவத்தின் மூலமாக ஒரு நிதான வளர்ச்சியும் வரக்கூடிய அந்த மாதத்தில் ஏற்பட போகுது. எதனால் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கிய ஸ்தானம். அதாவது எல்லாருக்குமே சுகஸ்தானம் ரொம்ப முக்கியம். 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு பேருங்க. அதாவது வீடு, வசதி வாய்ப்புகள், உங்களுடைய தாயார், உங்களுக்கு மென்மையான போக்கில் வேலை செய்வது எல்லாமே 4ஆம் இடம். 4ஆம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துல வந்து இப்போ சூரியன் புதனினுடைய சேர்க்கையுடன் இந்த மாதம் ஆரம்பிக்குது. அதனால் வந்து சுகஸ்தானம் வலிமையாகுது. கும்பராசிக்காரங்களுக்கு 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போகிறதுனால தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் குறையும். சிரமங்களை குறைச்சிருவார். உங்களுக்கு தேவையற்ற சிரமங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணிவிடுவார். அதே போல் ரொம்ப நேரம் வேலை செய்கிறது, ஒரு 10 மணி நேரம் வேலை, 20 மணி, ஒரு 24 மணி நேரத்தில் 15 மணி நேரம் வேலை செய்கிறது, இப்படியெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே குறைச்சிருவார். அது எல்லாமே உங்களுக்கு 8 மணி நேரம், 10 மணி நேரத்துக்கு கம்மியாக இல்லாமல் குறைச்சிருவார் எல்லாத்தையுமே. அதனால் உங்களுக்கு என்ன ஆக போகுது, உங்களுக்கு வேலை பளு குறைஞ்ச போகுது. இதன் மூலமாக அந்த நேரத்தை வேறு ஒரு பிரயோஜனமாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுவதற்கோ, அதை வைத்து நீங்கள் ஒரு அபிவிருத்தி செய்வதற்கோ, ஒரு அடுத்த ஒட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் போக போகிறீங்க கும்பராசிக்காரங்க. அது வந்து ஒரு நல்ல பலமாக இருக்க போகுது கும்பராசிக்காரங்களுக்கு. அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் பாவத்துக்கு வராரு. இந்த மாதத்தினுடைய 8ஆம் தேதிக்கு அவர் மாறுறாரு. அதனால் திருமணமாகாமல் தள்ளி ரொம்ப நாளாக போயிட்டுருக்கா, திருமணம் நடக்கும். அதே மாதிரி திருமண உறவு முறையில் ஏதாவது விரிசல்கள் இருக்குது, சச்சரவுகள் இருக்குது, அடிக்கடி மனஸ்தாபம் எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஏற்பட்டு கொண்டு இருக்குது, ரொம்ப பொழுது விடிஞ்சு பொழுது போனால் பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு மனஸ்தாபம், எங்களுக்குள்ள ஒரு திருப்தி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு ஏதோ ஒரு சச்சரவு, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரே இடத்துல இருக்கோம், ஆனால் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருக்குது. இப்படி இருந்ததுன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கவலையே படாதீங்க. இந்த மாதத்தில் 7ஆம் பாவத்தில் வரக்கூடிய செவ்வாய் பகவான், குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 7ஆம் பாவத்திலே பரிபூர்ணமாக வந்து உட்கார்றாரு. அதனால் 8ஆம் தேதிக்கு மேலே கவனிச்சிங்க, ஜூன் 8ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல யோகத்தை தருகிறது. புதிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தராரு. இட மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள், நல்ல அபிவிருத்திகள் கும்பராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு 3 தினம் இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதம் 5ஆம் தேதி, அதே போல் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, இந்த 3 தினம் இருக்கு இல்லைங்களா, அதில் சந்திராஷ்டமம் வருது உங்களுக்கு. உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே சந்திரன் வந்து வலிமையாகிறாரு. அதனால் அந்த தினத்தில் மட்டும் ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறதுல தவிர்த்துருங்க. வெளியூர் பிரயாணங்கள் இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்க. முக்கியமாக ஒரு கல்யாணம் இருக்குது, போகும்போது போக நிச்சயமாக நாங்கள் போயே ஆகணுங்க, அதை மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டு, இல்லை வேறு ஏதோ ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போகிறீங்க, இல்லை வேறு ஏதோ விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த 3 தினங்களை தள்ளி போடுவது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது. இந்த 3 தினத்தை விட்டுட்டு மற்ற தினங்கள் நல்லது செய்யலாம்.
அதே மாதிரி சனி பகவான் வழிபாடு நிச்சயமாக செய்யணும் கும்பராசிக்காரங்க. இந்த மாதத்தில் வந்து 4 சனிக்கிழமை வருதுங்க. ஜூன் 7, ஜூன் 14, ஜூன் 21, ஜூன் 28 ஆகிய 4 தினங்களும் சனிக்கிழமை. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க. அதே போல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டுவாங்க. 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலையை போடுங்க. நல்லமான ஒரு முன்னேற்றம், அபரிமிதமான வளர்ச்சிகள், மனதிலே சந்தோஷம், வாழ்க்கை துணைவருடன் நல்ல இன்ப சேர்க்கைகள் ஏற்படும். சிவாய நமகா.